அன்பார்ந்த Astro Bakthi Talks நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் தமிழ் மாத ராசி பலன், கடைசி மாதம் பங்குனி மாத ராசி பலன்களை நாம் வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் சொல்ல இருக்கிறோம். கிரகங்கள் பனிரெண்டு ராசிகளுக்கும் எப்பேற்பட்ட பலன்களை வழங்கப் போகிறது என்பதை ஒவ்வொரு ராசியாக பார்க்கலாம் வாங்க. கிரக நிலைகளை பார்ப்போம். இந்த பங்குனி மாதம் ஒன்றாம் தேதி மேஷத்தில் குரு பகவான், சந்திர பகவான் இருக்கிறார்கள். கன்னியில் கேது பகவானும், மகரத்தில் செவ்வாய் பகவானும், கும்பத்தில் சனி பகவானும், மீனத்தில் சூரியன், புதன், ராகு பகவானும் அமர்ந்திருக்கிறார்கள். இது அன்றைய கிரக நிலைகள். மாறுதல்கள் என்பது உட்பட்டது. அப்போ செவ்வாய் பகவான் பார்த்தீங்கன்னா முதல் ரெண்டு வாரம் மகரத்தில் இருக்கிறார். அடுத்த ரெண்டு வாரம் வந்து கும்பம் சென்று பலன்களை தர இருக்கிறார். அதுபோல சுக்கிர பகவான் முதல் ரெண்டு வாரம் கும்பத்திலையும் கடைசி ரெண்டு வாரம் மீனத்திலையும் இருந்து சஞ்சாரம் செய்து பலன்களை தர இருக்கிறார். இதில் சந்திர பகவான் பொறுத்தவரையிலையும் ஒவ்வொரு ராசிக்கு ரெண்டே கால் நாள் இருந்து இப்போது ஆரம்பத்தில் மேஷத்தில் இருந்தாலும் கடைசியில் பார்த்தீங்கன்னா ரிஷபம் வரை, அதாவது பன்னெண்டு கிரக ராசியை கடந்து மறுபடியும் ரிஷபம் வந்து பலனை தர இருக்கிறார். இதில் புத பகவானை பற்றி நம்ம ஸ்பெசிஃபிக்காக சொல்ல வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னா, புத பகவான் வந்து வக்ர கதியில் இருக்கிறார். ஏற்கனவே அங்கே நீச்ச நிலை, இப்போ வக்ர நிலையில் இருக்கிறார் சொன்னால் அப்போ உச்சம் பெற்ற பலனை தரக்கூடிய ஒரு நிலையில் புத பகவான் இருக்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த பங்குனி மாதத்தில் ரெண்டு விசேஷமான ஒரு நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பங்குனி பதினொன்று பௌர்ணமி திதி வருகிறது. அதுபோல் பங்குனி இருபத்தாறு அமாவாசை திதி வருகிறது. இந்த ரெண்டு நாளும் ரொம்ப முக்கியமான நாட்கள். அன்பார்ந்த மேஷராசி அன்பர்களுக்கு வணக்கம். மேஷராசி காலபுருஷனுக்கு முதல் ராசி. அஸ்வினி, பரணி, கார்த்திகை முதல் பாதம் உள்ளடக்கியது. இந்த மேஷராசியினுடைய அதிபதி செவ்வாய் பகவான் முதல் பதினைந்து நாட்கள் மகரத்தில் உச்ச நிலையில் இருக்கிறார். இது மிக மிக சிறப்புங்க. ராசிநாதன் அடுத்த பதினஞ்சு நாள் பதினோராம் இடத்தில் இருக்கிறார். அப்போது சஞ்சார நிலை என்பது ராசிநாதனுடைய சஞ்சார நிலை மிக சிறப்பாக இருப்பதால் உங்களுடைய சிந்தனைகள், செயல்கள், எண்ணங்கள் எல்லாம் வேலையை பற்றி, தொழிலை பற்றி சிறப்பாக இருக்கும். அதனால் முனைப்போடு இருந்து ரொம்ப சிற சக்ஸஸாக செயல்படக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த மாதம் இந்த ராசி அன்பர்களுக்கு விளங்கும். அதே நேரத்தில் ராசிநாதன் பார்த்தீங்கன்னா நாலாம் பார்வையாக ராசியை பார்க்குறார். ராசியில் குரு பகவான் இருக்கிறார். உங்களை பொறுத்தவரையிலையும் தெளிவான சிந்தனை, செயல்கள், எண்ணங்கள் எப்பவும் இருக்கும். வெற்றி, தொழில் ரீதியாக வெற்றி பெறக்கூடிய ஒரு அம்சம் இந்த மாதம் இருக்கிறது. உத்தியோக ரீதியாகவும் உங்களுக்கு நல்லது நடக்கக்கூடிய ஒரு சூழலும் இருக்கிறது. ஏன்னா பத்தாம் இடம் பதினோராம் இடம் என்பது மிக மிக சிறப்பு. உத்தியோகத்துக்காக இந்த மேஷராசி அன்பர்கள் என்ன படிச்சிருக்கீங்களோ அது அந்த படிப்புக்கு உண்டான வேலைவாய்ப்பு நீங்கள் எதில் தேடல் உங்களுக்கு இருக்கோ அது கண்டிப்பாக கிடைக்க பெறுவீர்கள். அதே போல் ஏற்கனவே நம்ம உத்தியோகம் பார்த்துட்டு இருக்கிறவங்க, அரசு உத்தியோகமாக இருந்தாலும் சரி, தனியார் துறையில் இருந்தாலும் சரி, உங்களுக்கு நல்லது நடக்குங்க. ஏன்னா பத்துக்குடையவன், அதாவது பதினொன்றில் இருக்கார், ராசிநாதன் பத்தாம் இடத்தில் உச்ச நிலையில் இருப்பதால் உத்தியோகம் வந்து உங்களுக்கு நல்ல ஒரு மேம்பாடான ஒரு காலகட்டம். அதாவது ப்ரொமோஷனுக்காக காத்திருப்பீங்க, ப்ரொமோஷன் கிடைக்கும். இன்க்ரிமெண்ட்டுக்காக காத்துட்ருப்பீங்க, இன்க்ரிமெண்ட் கிடைக்கும். மேலதிகாரி சக ஊழியர்களுடைய ஆதரவு இருக்கும். ரொம்ப நல்லா வேலை பார்க்குறீங்கன்னு ஒரு பெருமை உங்களுக்கு, ஒரு நிர்வாகம் நல்ல பெயரை தரக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. ஸோ மொத்தத்தில் பார்க்கும்போது சலுகைகள் நிறைய கிடைக்கும். அரசில் வேலை பார்க்குறவங்க சரி, தனியார் துறையில் வேலை பார்க்குறவங்களுக்கும் சரி, ரொம்ப சிறப்பாக இருக்கும். சொந்த தொழில் பண்ணுறவங்க நம்பி கடன் வாங்கி தொழிலில் போடலாம், தொழில் ரெட்டிப்பாக சம்பாத்தியம் கிடைக்குங்க. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் வங்கிகளில் நீங்கள் கடன் வாங்கலாம், இல்லை த எங்கே கடன் வாங்கி நீங்கள் எதை செஞ்சாலும் வந்து உங்களுக்கு, இல்லை இன்னொரு பிரான்ச்சு கூட ஓப்பன் பண்ணலாம், இல்லை தொழிலை விஸ்தீர்ணம் பண்ணலாம். ஸோ இது வந்து உங்களுக்கு ஒரு அற்புதமான ஒரு லாபத்தை ஈட்டக்கூடிய ஒரு காலகட்டமாக இது அமைகிறது. இல்லை புதுசாக தொழில் முனைய நினைப்பவர்களும் தொழில் முனையலாம். ஏன் என்று சொன்னால் உங்களுக்கு இந்த காலகட்டம் ராசிநாதனும் நல்ல நிலையில் இருக்கிறார், பத்துக்குடையவனும் பதினோராம் இடத்தில் இருப்பதால் உங்களுக்கு தொழிலில் மிகச்சிறந்த ஒரு எதிர்பார்ப்பு உங்களுக்கு இருந்தாலும் அந்த எதிர்பார்ப்பை விட இரட்டிப்பு வருமானம் கண்டிப்பாக வரக்கூடிய ஒரு காலகட்டம். கௌரவம், புகழ், அந்தஸ்து, செல்வம், செல்வாக்கு, தன்னம்பிக்கை ஏற்படக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குங்க. உங்களை பொறுத்தவரையிலையும் ரெண்டாம் இடத்த அதிபதி சுக்கிரன் எங்கே இருக்கிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு குடையவன் பதினோராம் இடத்தில் இரண்டு வாரமும் கடைசி ரெண்டு வாரம் பனிரெண்டாம் இடத்தில் இருக்கிறார். அப்போ முதல் ரெண்டு வாரம் நல்ல குடும்ப ரீதியாக வருவாய், பண வரவு, குடும்பத்தில் ஒரு அமைதி, நிம்மதி, சந்தோஷம், குதூகலம் எல்லாமே வந்து ஒரு சிறப்பாக இருக்கும். பதினோராம் இடம் என்பது வெற்றி ஸ்தானம், மகிழ்ச்சி ஸ்தானம். அப்போது பண வரவு என்பது நீங்கள் எதிர்பார்த்ததை காட்டிலும் கண்டிப்பாக கிடைக்கும். குடும்பத்தில் அமைதி, நிம்மதி, சந்தோஷம், குதூகலம் ஏற்படும்.
பனிரெண்டாம் இடத்தில் சுக்கிரன் பதினைஞ்சு தேதிக்கு பிறகு அங்கு சஞ்சாரம் வருவதால் செய்வதால் உங்களுக்கு செலவினங்கள் ஏற்படும். சுப செலவுகளே ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டம். அதுலேயும் பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு தேவையான விலையுயர்ந்த பொருட்கள் வாங்குவீங்க, வீட்டை அலங்காரம் பண்ணுவீங்க, பிள்ளைகளுக்கு கம்ப்யூட்டர், லேப்டாப், மற்றபடி பெண் பிள்ளையாக இருக்கும் பட்சத்தில் அதாவது ட்ரெஸ் மெட்டீரியல், ஆர்னமெண்ட்ஸ், ஆபரணங்கள் வாங்கி தரக்கூடிய ஒரு அமைப்பும் இருக்கும். மொத்தத்தில் பார்க்கும் பொழுது திருமண வயதில் இருக்கும் ஆண் பெண் இருபாலருக்கும் திருமணம் கைகூடி வரக்கூடிய ஒரு காலகட்டம். கணவன் மனைவி ஒற்றுமை, சந்தோஷம், குதூகலம் ஏற்படக்கூடிய அமைப்பு இருக்குங்க இந்த மாதம். அஞ்சாம் இடத்தை குரு பார்க்கறதால நீண்ட நாளாக உங்களுடைய அபிலாஷைகள், எண்ணங்கள், குறிக்கோள் நிச்சயமாக நிறைவேறும். லாட்ரி, சீட்டாட்டம், மற்றபடி ஸ்பெக்குலேஷன், இப்படி ஷேர் மார்க்கெட், இதில் இன்வால்மெண்ட் இருக்கக்கூடியவர்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக ஈடுபாடு இருந்து சம்பாத்தியம் பண்ணுவீங்க. குலதெய்வ வழிபாடு உங்களை காக்கும். குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு வருவீங்க. அதே நேரத்தில் பிள்ளைகள், அதாவது குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பேறு கிடைக்கும். பிள்ளைகளுக்குடைய உயர்கல்வி மிக சிறப்பாக அமையும். அவங்க உள்நாட்டு கல்வியாக இருந்தாலும் சரி, வெளிநாட்டு கல்வியாக இருந்தாலும் சரி, ரொம்ப அமக்கலமான ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லணும். ஆறாம் இடம் அப்படின்னும் பொழுது ஆறாம் இடத்துல கேதுவே இருக்கிறார். அதாவது இந்த மேஷராசியில் பிறந்த அன்பர்களுடைய தேடல்கள், அவங்க என்ன, இளைஞர்கள் என்ன தேடுவாங்க? வேலை வாய்ப்பு தேடுவாங்க. இல்லை ஸ்போர்ட்ஸில் இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க அதில் ஈடுபாடு காட்டுவாங்க. இல்லை சொந்தமாக தொழில் பண்ணலாமா அப்படின்னு நினச்சி தொழில் பண்ண துவங்குவாங்க. எது எப்படி இருந்த போதிலும் இந்த இளைஞர்களுடைய தேடல்கள் கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகும். ஏன்னா ஆறாம் இடத்தில் இருக்கிற குரு கேது பகவான் உங்களுக்கு அற்புதங்களை செய்வார். எதிரிகளை ஓட ஓட விரட்டுவார். போட்டி பந்தயம்னா நீங்கள் கண்டிப்பாக வின் பண்ணுவீங்க. உங்களை இப்போ இப்போ உதாரணமாக நீங்கள் வந்து சர்வீஸ் கமிஷன் எழுதுறீங்க, டிஎன்பிஎஸ்சி எழுதுறீங்க, group four, group two, bank exam, இது போல் எந்த ஒரு தேர்ச்சி நீங்கள் ப பங்கு பெற்றாலும் அதில் அந்த தேர்வில் நீங்கள் வெற்றி பெறக்கூடிய ஒரு காலகட்டமாக இது அமையப்போகிறது. வெளிநாடு செல்லவிருக்கும் அன்பர்கள் தாராளமாக செல்லலாம். நல்லதே நடக்கக்கூடிய ஒரு சூழல். மற்றபடி நண்பர்களால் நல்லது நடக்கும். கூட்டு தொழில் செய்பவர்களுக்கு கூட்டாளிகளால் நன்மைகள் பயக்கக்கூடிய ஒரு காலகட்டம். உங்களுக்கு பாருங்கள், எட்டாம் இடத்தை சனி பகவான் பார்க்கிறதால திடீர் பிரச்சனைகள் யாருக்காவது வரும். அதாவது எச்சரிக்கையாக இருக்கணுங்க. ஒரு சிலருக்கு அசிங்கம் அவமானங்கள் ஏற்படலாம். இல்லை தேக ஆரோக்கியத்தில் பிரச்சனைகள் வரலாம். ஏன்னா எட்டாம் இடம் என்பது அசிங்கம் அவமானத்தை தரக்கூடிய இடம். அந்த இடத்தை சனி பகவான் பார்க்குறாருன்னு சொன்னால் உங்களுக்கு தெரியாத சில விஷயங்களில் பிரச்சனைகள் வரலாம். ரொம்ப அலர்ட்டாக இருக்கணும் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். மற்றபடி ஒன்பதாம் இடத்தை குரு பார்ப்பது என்பது மாபெரும் சிறப்பு.
வெளியூர், வெளிநாடு, வெளி வெளி மாநிலம் இப்படி செல்லக்கூடிய அன்பர்களுக்கு நல்லது நடக்கும். கண்டிப்பாக தாராளமாக போகலாம். அது உயர்கல்விக்காக இருந்தாலும் சரி, உத்தியோகத்துக்காக இருந்தாலும் சரி, இல்லை சொந்த தொழிலுக்காக நீங்கள் சென்றாலும் கண்டிப்பாக சாதிக்கக்கூடிய ஒரு காலகட்டம் இந்த மாதம். இல்லை இதுக்கெல்லாம் நான் போகலைங்க, ஆன்மீக பயணத்துக்கு தாங்க நாங்கள் போகிறோம், இன்ப சுற்றுலான்ற பேரில் போக போகிறோம், எதற்கு சென்றாலும் நீங்கள் ஆத்ம திருப்தியும் சந்தோஷமும் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம். குறிப்பாக இந்த பத்தாம் இடத்துல செவ்வாய் இருக்கிறார், நாலாம் இடத்தை பார்க்குறார். அப்போது பிளாட் ப்ரமோட்டர்ஸ், பில்டர்ஸ், கட்டிடக் கலைஞர்கள், இடம் வாங்கி விற்கக்கூடிய அன்பர்கள், ரியல் எஸ்டேட் பிரமுகர்கள், செங்கல், மணல், ஜல்லி, ஹார்ட்வேர்ஸ் போன்ற பிரிவில் பணிபுரிபவர்கள், விவசாயம் சார்ந்த துறையில் இருப்பவர்கள், இப்படி உங்களுக்கு காவல்துறை, தீயணைப்புத்துறை, மருத்துவத்துறை, இராணுவத்துறை, ஐஏஎஸ், ஐபிஎஸ், எந்த அதாவது அரசு உத்தியோகத்தில் இருந்தாலும் சரி, கடைசி கடைநிலை ஊழியர்களுக்கும் சரி நல்லது நடக்கும். அவங்களுக்கு வந்து ப்ரொமோஷன், இன்க்ரிமெண்ட், ரெகக்னேஷன் கண்டிப்பாக கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் இது அமைகிறது. பதினோராம் இடத்துக்கு சென்று விடுகிறார். அசையா சொத்துக்கள் மூலம் நல்ல லாபம் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம். தொழிலில் ஒரு பெரிய திருப்புமுனை ஏற்படக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மாதம். உத்தியோகத்திலையும் உங்களுக்கு நல்ல பேர் கிடைக்கும். ப்ரொமோஷன், இன்க்ரிமெண்ட், உங்களுடைய சலுகைகள் என்ன எதிர்பார்க்குறீங்களோ அதை தாண்டி உங்களுக்கு கண்டிப்பாக நல்லது நடக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குங்க. உங்களுக்கு பாருங்கள், அஞ்சுக்குடைய சூரியன் எங்கே இருக்கிறார் அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கிறார். அப்போ பிள்ளைகளால் செலவுகள் ஏற்படும். அது சுப செலவாக கூட எடுத்துக்கலாம். கல்விக்காக செலவு இருக்கும். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் பூர்வீகம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளில் செலவுகள் இருக்கும். தந்தைக்கு தேக ஆரோக்கியத்தில் அக்கறை, அதாவது உடன் உடல் பிரச்சனை ஏற்பட்டு சுகவீனம் ஏற்பட்டு அவங்களுக்கு மருத்துவமனைக்கு அழைத்து செல்ல நேரிடும் அப்படின்னு சொல்லலாம். மற்றபடி புதன் வந்து நீச்சம் அடைஞ்சு வக்ரம் அடைஞ்சு இருக்கிறதால நீச்ச பங்கம் பெறுகிறார். அதனால் ஒன்றும் குறை கிடையாது. அற்புதமான புதன் ஆதிக்கம் பெற்றவர்களுக்கு ஒரு பொற்காலமாகவும் இது அமைகிறது. மொத்தத்தில் பார்க்கும் பொழுது இந்த மேஷ ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு இந்த பங்குனி மாத கிரகங்கள் நல்ல ஒரு சுபீட்சமான பலன்களை வாரி வழங்கப் போகிறது என்று சொன்னால் மிகையாகாது. உங்களை பொறுத்தவரையிலையும் மேஷ ராசிக்கு தமிழ் தேதியைத்தான் குறிப்பிடுறோம். பதினாறு, பதினேழு, பதினெட்டு ஆகிய தேதிகளில் பங்குனி பதினாறு, பதினேழு, பதினெட்டு ஆகிய தேதிகளில் சந்திராசிரமம் வர இருப்பதால் அந்த நாட்களில் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். வண்டி வாகனங்களில் செல்லாதீர்கள். இரவு பிரயாணம் செய்ய வேண்டாம். மற்றபடி புதிய ப்ராஜெக்ட் எதுவும் எடுக்க வேண்டாம். வேலை பார்க்குற இடத்துல நீங்கள் வந்து சந்திராஷ்டமம்னு சொல்லிக்கிட்டீங்கன்னா சூதனமாக நடந்துப்பீங்க. வரக்கூடிய பிரச்சனை பாதி பிரச்சனையாக குறையும். மற்றபடி இந்த ராசி அன்பர்களுக்கு இது வெற்றி வாய்ப்புக்கான ஒரு மாதம், எதையும் சாதிப்பதற்கான ஒரு மாதம் என்று சொன்னால் மிகையாகாது. நன்றி. வாழ்க வளமுடன்.
ரிஷபராசியில் பிறந்த அன்பர்களுக்கு வணக்கம். ரிஷபராசி காலபுருஷனுக்கு இரண்டாவது ராசி. கார்த்திகை இரண்டு மூன்று நான்கு பாதங்கள், ரோகிணி மிருகசீரிஷம் ஒன்று இரண்டு பாதங்கள் உள்ளடக்கியது. இந்த ரிஷபராசியினுடைய அதிபதி சுக்கிர பகவான் எங்கே இருக்கிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு கும்பத்தில் இரண்டு வாரமும் மீனத்தில் கடைசி இரண்டு வாரமும் சஞ்சாரம் செஞ்சு பலனை தர இருப்பது மிக சிறப்பு. அதாவது நல்லவன் நல்ல இடத்துல இருக்கணும், ராசிநாதன் நல்ல இடத்துல இருந்தால் தான் மிக சிறப்பு. அப்போது உங்களுக்கு பத்தாம் இடம் பதினோராம் இடம் அப்படின்னும் பொழுது உங்களுடைய சிந்தனைகள், செயல்கள், எண்ணங்கள் எல்லாமே தெளிவாக இருந்து நல்ல ஒரு முனைப்போடு ஈடுபட்டு தொழிலாகட்டும் உத்தியோகமாக இருந்தாலும் சரி ரொம்ப சிறப்பாக இன்வால்மெண்ட்டோடு வேலை பார்த்து நல்ல சக்ஸஸ் பெறுவீங்க, சாதிப்பீங்க அப்படின்னு சொல்லலாம். அதையும் தாண்டி உங்களுக்கு புகழ் பத்தாம் இடம் பதினோராம் இடம் என்று சொன்னால் இந்த ராசிநாதன் நல்ல நிலையில் இருப்பது கௌரவம், புகழ், அந்தஸ்து, செல்வம், செல்வாக்கு, தன்னம்பிக்கை ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டம் ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. ரெண்டுக்குடையவன் ரெண்டுக்கும், அதாவது புதன் ரெண்டாம் இடத்து அதிபதி, அஞ்சாம் இடத்து அதிபதி என்று சொல்லக்கூடிய புத பகவான் உங்களுக்கு பதினோராம் இடத்தில் நீச்சமடைஞ்சு வக்ரம கதியில் இருக்கிறார். அப்போ நீச்சமடைஞ்சால் நீச்ச பலன், வக்ரம் அடைஞ்சால் வ நீச்சமடைஞ்ச கிரகம் உச்சமடைஞ்ச பலனை தரும்னு ஜோதிட கிரந்தம் சொல்கிறது. அப்போ ரெண்டு குடையவன் உச்சமடைகிறார். அப்போ எங்கே உச்சமடைகிறார்? பதினோராம் இடத்தில். அப்போ பதினோராம் இடத்தில் லாபஸ்தானத்தில் உச்ச நிலையில் இருக்கிறதாக ஐதீகம். அப்போது உங்களுக்கு நல்ல பண வரவு, பொருள் வரவு, குடும்பத்தில் நிம்மதி, சந்தோஷம், குதூகலம் ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டம். ஃபினான்ஷியல் ரீதியாக உங்களுக்கு சாதிக்கக்கூடிய ஒரு நிலை. நீங்கள் பத்து ரூபாய் எதிர்பார்க்குற இடத்துல பத்து ரூபாய் கட்டே கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு உங்களுக்கு நல்லது நடக்கக்கூடிய ஒரு சூழல். குடும்பத்தில் நிம்மதி, சந்தோஷம், குடும்பத்தில் அனைவரும் உங்களுக்கு எந்த ஒரு இதுவும் அதாவது அமைதியாக சந்தோஷமாக செயல்படக்கூடிய ஒரு காலகட்டம். உங்களை பொறுத்தவரையிலையும் நாலாம் இடத்தை குரு பார்க்கிறார். அசையா சொத்துக்கள் விற்பது வாங்குவது தொடர்பில் இருக்கும் அன்பர்களுக்கு நல்லது நடக்கும். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா ஃப்ளாட் ப்ரமோட்டர்ஸ், பில்டர்ஸ், கட்டிடக் கலைஞர்கள், இடம் வாங்கி விற்கக்கூடிய அன்பர்கள், இவங்களுக்கும் நல்லது நடக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குங்க. உங்களை பொறுத்தவரையிலையும் பார்த்தீங்கன்னா தாய், தாய் வழி சொந்தங்களால் உங்களுக்கு அனுகூலத்தை தரக்கூடிய அமைப்பு. பிள்ளைகளுடைய கல்வி அது உயர்கல்வியாக இருந்தாலும் நல்ல ஒரு மேம்பாடு, ஒரு சிறப்பை பெறக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குங்க அப்படின்னு சொல்லணும். அஞ்சாம் இடத்துல கேது பகவான் இருக்கிறார்.
இது உண்மையிலேயே மைனஸ் தான். அஞ்சில் கேது இருந்தால் என்ன நடக்கும் அப்படின்னா, உங்களுக்கு பூர்வீகத்தில் ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்கும். நீங்கள் வாங்கி வச்சிருக்கிற சொத்து பத்தில் யாராவது ஆட்டையை போடுறதுக்கு ட்ரை பண்ணுவாங்க. குலதெய்வ வழிபாடு, ரிஷிகள், முனிகள், குருமாருடைய ஆசீர்வாதம், உங்கள் த தாய் தகப்பனுடைய ஆசீர்வாதத்தை பெற்று சென்று வாருங்கள். தலைக்கு வர்றது தலைப்பாயிட போகும். ஆனால் பிள்ளைகளுடைய உயர்கல்வி மிக சிறப்பாக அமையும். அந்த வீட்டு அதிபதி உச்சம் பெற்று, அதாவது நீச்சம் அடைஞ்சு வக்ரகதியில் இருந்தாலும் உச்சம், அதாவது அங்கிருந்து பார்க்கிறார். அஞ்சாம் வீட்டை பார்ப்பதால் பூர்வ புண்ணியஸ்தானம் வலுப்பெறுகிறது. எந்த ஒரு பயமும் தேவையில்லை அப்படின்னு சொல்லலாம். ஆறாம் இடத்தை குரு பார்க்கிறார். நாலாம் இடத்தை குரு பார்க்கிறார். சுகஸ்தானம். இந்த ராசியில் இருக்கும் அன்பர்களுக்கு ரொம்ப இந்த பங்குனி மாதம் ரொம்ப சுகவாசிகளாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. ஆறாம் இடம் ஆரோக்கியஸ்தானம், அதை விட சிறப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். உங்களை பொறுத்தவரையிலையும் பார்த்தீங்கன்னு சொன்னால் எதிரிகள் ஓடி ஒளிவார்கள். கடன் சுமை படிப்படியாக குறையும். கோர்ட்டில் கேஸ் எதாக இருந்தால் சாதகமாக தீர்ப்பு வரும். சொந்த தொழில் செய்பவர்களுக்கு நம்பிக்கைக்கு பாத்திரமான பணியாளர்கள் கிடைப்பார்கள். வெளிநாடு போகணும்னு நினைக்கக்கூடிய அன்பர்கள் தாராளமாக செல்லுங்கள், நல்லதே நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். உங்களுக்கு ஆறாம் இடம் ருணரோக சத்ருஸ்தானம் சிறப்பாக இருக்குங்க. அடுத்தது ஏழாம் இடம். ஏழாம் இடத்த அதிபதி உச்ச நிலையில் இருக்கிறார், நல்ல நிலையில் இருக்கிறார். பதினஞ்சு நாள் மகரத்தில், அதுக்கப்புறம் கும்பத்துக்கு சென்று விடுகிறார். பதினஞ்சு நாள் நல்ல நிலையில் இருந்தாலும் ராசியை சனி பகவான் ஏழாம் இடத்து இடத்தை சனி பகவான் பார்க்கறதால வாழ்க்கை துணை அல்லது மனைவிக்கு உங் உடம்பு முடியாமல் போகக்கூடிய அமைப்பு ஏற்பட்டு மருத்துவ செலவுகள் வைக்கலாம். அல்லது உங்களுக்கும் அவங்களுக்கும் கருத்து வேறுபாடு வரக்கூடிய அமைப்பு இருக்குது. நண்பர்கள் கூட சொன்னால் புரிஞ்சுப்பாங்க, சொல்லி புரிய வைங்க. கூட்டு தொழில் செய்கிற இடத்துல சில பிரச்சனைகளோ சில விவாதங்களோ கூட ஏற்படலாம். அனுசரித்து செல்ல வேண்டிய காலகட்டம் உங்களுக்கு இருக்கிறது. எட்டாம் இடத்தை குரு பார்க்கிறார். திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் தேடி வரும். வரா கடன்கள் வசூலாகும். இன்சூரன்ஸ் பணம் கிளைம் ஆகி கைக்கு வரக்கூடிய ஒரு காலகட்டம். வாரிசு இல்லாத குடும்பங்களுக்கு உங்களை வாரிசாக நியமித்து அவங்களுடைய சொத்து பத்து நகை நட்டு லிக்விட் கேஷ் உங்கள் பெயருக்கு மாற்றி எழுதக்கூடிய விபரீத ராஜயோகம் ஒரு சிலருக்கு அமையும். மற்றபடி வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவங்க வயசானவங்களுக்கு தேக ஆரோக்கியம் கொஞ்சம் முன்ன பின்ன இருந்தாலும் இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதம் ரொம்ப தேக ஆரோக்கியத்தோடு நடமாட துவங்குவார்கள். மற்றபடி உங்களை பொறுத்தவரையிலையும் ஒன்பதாம் இடத்தில் ஏழு குடையவன் ஒன்பதில் இருக்கார். முதல் ரெண்டு வாரம் வாழ்க்கை துணை அல்லது மனைவியால் யோக பாக்கியங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம். இதனுடைய பார்வை உங்களுக்கு நாலாம் இடத்தை பதிவதால் உங்களை பொறுத்தவரையிலையும் பிளாட் ப்ரமோட்டர்ஸ், பில்டர்ஸ், கட்டிடக் கலைஞர்கள், இடம் வாங்கி விற்கக்கூடிய அன்பர்கள் இந்த செவ்வாயினுடைய ஆதிக்கம் நிறைந்தவர்களுக்கு ரொம்ப தொழில் சிறப்பாக செல்லக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குங்க. நம்பி கடன் வாங்கி தொழிலில் போடுங்க, தொழில் நல்லா விருத்தியாகும். அதே நேரத்தில் பத்து குடைவன் பத்தில் நல்ல நிலையில் இருக்கிறார் சனி பகவான். டெம்பரரி போஸ்ட்டு, தற்காலிக வேலையில் இருப்பாங்க ஒரு சிலர். அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா நேரம் நல்லா இருக்குங்க, வேலை வாய்ப்பு பர்மனெண்ட்டு வேலை வாய்ப்பு கிடைக்கும். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் வந்து படித்து முடிச்சுட்டு வேலைக்கும் போகல உத்தியோகத்துக்கும் போகலன்னு சாதா சாதாரணமாக இருந்தவங்க உங்களுக்கு இப்போ உங்களை பிஸியாக்கி விடுவார். நீங்கள் ஒன்று உங்கள் ஜாதக அமைப்புப்படி நீங்கள் தொழில் பண்ணணுமா இல்லை உத்தியோகத்துக்கு போகணுமா, உங்கள் ஜாதகத்தை ஒரு ஜோசியர்கிட்ட அணுகி நீங்கள் இது பண்ணுங்கள், கேட்டுக்குங்க. அதுபடி உங்களுக்கு கண்டிப்பாக அமையும். நீங்கள் இந்த மாதம் ரொம்ப பிஸி ஆகிடுவீங்க. தொழில் ரீதியாக உங்களுக்கு ரொம்ப இன்வால்மெண்ட்டோடு இருந்து நல்ல சம்பாத்தியத்தை பார்க்கக்கூடிய அமைப்பு இருக்குது. ராசிநாதனும் அங்கே இருக்கிறார். பதினோராம் இடத்துல ரெண்டு வாரம், கடைசி ரெண்டு வாரம் இருக்கிறதால நல்ல லாபம், எதிர்பார்த்ததை விட ரெட்டிப்பு லாபம் கிடைக்கும். அதே நேரத்தில் உங்களுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் அரசாங்கத்துறை, தனியார் துறை மட்டுமல்லங்க, சொந்த தொழில் பண்ணுறவங்களுக்கு மட்டுமல்ல, இந்த சினிமா மற்றும் தொலைக்காட்சி பிரிவில் பணியாற்றக்கூடிய நடிகை நடிகைகள், டெக்னீஷியன்கள், எடிட்டர்கள், கேமராமேன்கள், புகைப்பட கலைஞர்கள் அத்துணை பேர்களுக்கும் வாய்ப்புகள் வந்து கதவை தட்டும். நடிகை நடிகைகள் உட்ப உள்பட உங்களை பொறுத்தவரையிலையும் பார்த்தீங்கன்னா இரும்பு இல்லாத உபகரணம் இல்லை. அப்போ இரும்பு வந்து சின்ன லேத் ஃபேக்ட்ரிலேருந்து பெரிய கம்பெனி வரைக்கும் இரும்பு பயன்படுத்துகிறாங்க. அப்போ வந்து இந்த கம்பெனி சின்ன கம்பெனி ஆகட்டும் பெரிய கம்பெனி வரைக்கும் ஃபேக்ட்ரி வரைக்கும் பார்த்தீங்கன்னா முதலாளி தொழிலாளி ரொம்ப சிறப்பான ஒரு காலகட்டம். நல்ல சம்பாத்தியத்தை பார்க்க போகிறீங்க. தொழிலாளிங்க சந்தோஷமாக வேலை பார்ப்பாங்க. கூடுதல் நேரம் கூட வேலை பார்த்து நல்ல சம்பாத்தியத்தை சந்தோஷமாக பெறக்கூடிய ஒரு காலகட்டம். உங்களை பொறுத்தவரையிலையும் பாருங்கள், பதினோராம் இடத்துல சூரிய பகவான் இருக்கிறார், சுக்கிர பகவான் இருக்கார், புத பகவான் இருக்கார். இப்போ முக்கூட்டு கிரகம் சு சுக்கிரன் கடைசி ரெண்டு வாரம் தான் வரார். அப்போது ராகு ஆல்ரெடி இருக்கார். இப்போ வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அனுகூலத்தை தரும். இப்போ வெளிநாடு போக போகிறீங்க, உங்கள் ஜாதகத்தை பார்த்துங்க, இந்த காலகட்டம் வெளிநாட்டு பயணம் உங்களுக்கு நல்லது நடக்கும் அப்படின்னு சொன்னால் தாராளமாக வெளி மாநிலமாக வெளிநாடோ போகலாம். அது உயர்கல்விக்காக இருந்தாலும் சரி, உத்தியோகத்துக்காக இருந்தாலும் சரி, நிச்சயமாக சாதிப்பீங்க. அற்புதமாக இருக்கும். அந்நிய பொருளாதாரம் வீடு தேடி வரும். உங்களை பொறுத்தவரையிலையும் பார்த்தீங்கன்னு சொன்னால் உள்நாட்டு வாணிபம், வெளிநாட்டு வாணிபம், ஏற்றுமதி இறக்குமதியாளர்கள், ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறவங்க, ஸ்பெக்குலேஷன் பண்ணுறவங்க, ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, ஹோட்டல் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, இவங்களுக்கெல்லாம் கூட சிறப்பான காலகட்டம். கலைத்துறையில் இருப்பவர்கள் இந்த வேலை வெட்டி இல்லாமல் சும்மா இருப்பாங்க சில பேர், பாவம். அவங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப திடுதுப்புன்னு கதவை தட்டி வேலை வாய்ப்பு கிடைக்கும். அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருப்பாங்க. ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா பத்தோடு பதினொன்றா இருக்கக்கூடிய அந்த சாதாரண ஆர்டிஸ்ட்டுக்கெல்லாம் ஒரு புகழ் பெறக்கூடிய ஒரு நிலைக்கு வரக்கூடிய அமைப்பு இருக்குங்க. அவங்க நம்பர் ஒன் நம்பர் டூ பொசிஷனுக்கு வருவாங்க. ஒரு பத்தோட பதினொன்றில் இருந்தக்கூடிய ஆர்டிஸ்ட்டுக்கெலாம் இப்போ இந்த காலகட்டம் ஒரு ரெகக்னேஷன், ஒரு பாராட்டுதல்கள் கிடைக்கும். நீங்கள் ஏற்கனவே படம் பண்ணியிருக்கலாம், சீரியல் பண்ணியிருக்கலாம், அதிலிருந்து ஒரு நல்லது நடக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. ஒரு சிலர் வண்டி வாகனங்கள் ஆதாயத்தை தரும். அரசாங்கத்தில் உயர் பதவியில் இருக்கக்கூடியவங்க ஐஏஎஸ், ஐபிஎஸ், ஐஎஃப்எஸ் போன்ற பதவியில் இருக்கிறவங்களும் சரி, காவல்துறை, தீயணைப்புத்துறை, மருத்துவத்துறை, இராணுவத்துறையில் இருக்கிறவங்க சரி, மெடிக்கல் லைனில் இருக்கிறவங்க, மெடிக்கல் கம்பெனி வச்சுருக்கிறவங்க, மருந்து சம்பந்தப்பட்ட தொழிலில் ஈடுபாடு உள்ளவர்களுக்கெல்லாம் இந்த மாதம் மிக மிக உன்னதமான ஒரு மாதம். அரசியல்வாதிகள் தங்கள் நிலை உயரப் பெறுவார்கள். மேலிடத்தில் அவங்களுடைய கடைக்கண் பார்வை, அதாவது மேலிடத்துக்கு கடைக்கண் பார்வை கிடைச்சி இவங்க பெரிய லெவலுக்கு வரக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது இந்த ராசி அன்பர்களுக்கு. ஏன்னா பதினொன்றில் சூரியன், தந்தையால் அனுகூலம், அரசாங்கத்தால் ஆதாயம், அரசியல்வாதிகளுக்கு ஒரு பொற்காலம் அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு சிறப்பான ஒரு நிலை. பொருளாதாரத்தில் உங்களுக்கு ஒரு சுபீட்சமான ஒரு நிலை. வ என்னதான் செலவு இருந்தாலும் செலவுகள் ஏற்படும், சுப செலவுகள் இருந்த போதிலும் உங்களுக்கு அதை செலவை தாண்டி கணிசமாக உங்கள் வங்கி கணக்கு உயரக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது என்று சொன்னால் மிகையாகாது. உங்களை பொறுத்தவரையிலையும் வண்டி வாகனங்கள் வாங்குவீங்க, சொத்து பற்றி இன்வெஸ்ட் பண்ணுவீங்க, பிள்ளைகளுக்கு உயர்கல்வி இருக்கும். இப்படி பல நிலைகளில் உங்களுக்கு சுப செலவுகள் காத்திருக்கிறது. சந்தோஷமாக செய்ய போகிறீர்கள் என்று சொன்னால் மிகையாகாது. இந்த மாதம் உங்களுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் தமிழ் தேதி பதினெட்டு, பத்தொம்போது, இருபது ஆகிய தேதிகள் பங்குனி மாதம் சந்திராஷ்டம நிலை வருவதால் இந்த சந்திராஷ்டம நாட்களில் கொஞ்சம் எச்சரிக்கையோடு இருங்க. புதிய டிரான்சாக்ஷன், கேஷ் டிரான்சாக்ஷன் வேண்டாம். வழக்கமாக செய்யும் பணிகளை செய்து வாருங்கள். மற்றபடி வண்டி வாகனங்கள் செல்லாதீர்கள். இரவு பிரயாணத்தை தவிர்த்து கொள்ளுங்கள். மொத்தத்தில் இந்த ரிஷபராசியில் பிறந்த அன்பர்களுக்கு அதில் கலைத்துறையில் ஈடுபாடு, மியூசிக்கு, டான்ஸு, இப்படி சொற்பொழிவாளர்கள், மேடை பேச்சாளர்கள், புதனுடைய ஆதிக்கம் நிறைந்தவர்கள், எல்லா சுக்கிரனுடைய ஆதிக்கம் நிறைந்த அன்பர்கள், வங்கியில் பணிபுரிபவர்கள், நகைக்கடை, துணிக்கடையில் பணியாற்றுபவர்கள், இவங்கெல்லாம் அதை அவங்களுக்கு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம், சாதிக்கக்கூடிய ஒரு அமைப்பு நிச்சயமாக இருக்குது. இந்த மாதம் சாதனை புரியக்கூடிய ஒரு மாதம் இந்த ரிஷபராசியில் பிறந்த அன்பர்களுக்கு என்று சொன்னால் மிகையாகாது. நன்றி, வணக்கம்.